ஒரு பிரம்மாண்டமான மலையை மேலிருந்து கீழாக செதுக்கி கோயில் கட்ட முடியுமா? எகிப்தின் பிரமிடுகளை விடவும் நுணுக்கமான 1200 ஆண்டுகள் பழமையான தமிழர்களின் ஒரு மகா அதிசயத்தை தான் நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள். இதுதான் தென்னகத்தின் எல்லோரா Kalugumalai வெட்டுவான் கோயில். வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் காணப்போவது உலகையே வியக்க வைக்கும் ஒரு அதிசயத்தை. எகிப்தின் பிரமிடுகளைப் பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் ஒரு மலையை மேலிருந்து கீழாக செதுக்கி ஒரு கோயிலை உருவாக்கிய நம் தமிழர்களின் கலைத்திறனை பார்த்திருக்கிறீர்களா? வாருங்கள், தென்னகத்தின் எல்லோரா என்று அழைக்கப்படும் கழுகுமலைக்குச் செல்வோம். இங்கே நீங்கள் பார்ப்பதுதான் புகழ்பெற்ற வெட்டுவான் கோயில். இது ஒரு குடைவரை கோயில் அல்ல, இது ஒரு ஒற்றைக்கல் கோயில். அதாவது ஒரு பெரிய பாறையை தேர்ந்தெடுத்து அதன் நான்கு பக்கங்களையும் அகற்றிவிட்டு மேலிருந்து கீழாக செதுக்கிக் கொண்டே வந்து இந்த கோயிலை உருவாக்கியிருக்கிறார்கள். கிபி 8ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னர்களின் காலத்தில் இது செதுக்கப்பட்டது. துரதிர்ஷ்டவசமாக இக்கோயிலின் அடிப்பகுதி முழுமையடையவில்லை. ஆனால் அதன் கோபுர வேலைப்பாடுகள் காலத்தால் அழியாதவை. இந்த கோயிலின் சிகரத்தில் உள்ள சிற்பங்களை பாருங்கள். இங்கே மிருதங்கம் வாசிக்கும் தட்சிணாமூர்த்தியின் சிலை மிகவும் அபூர்வமானது. அதோடு விஷ்ணு, பிரம்மா மற்றும் அழகிய நந்திகளின் சிலைகள் கல்லில் கவிதை பாடுகின்றன. ஒரு சிறிய தவறு நடந்தாலும் மொத்த பாறையும் வீணாகிவிடும் என்ற சூழலில் எவ்வளவு நுணுக்கமாக இதை செதுக்கியிருப்பார்கள் என்று நினைக்கும்போது மெய்சிலிர்க்கிறது. வெட்டுவான் கோயிலுக்கு அருகிலேயே சமணமத துறவிகள் தங்கியிருந்த சமணர் படுக்கைகள் உள்ளன. இங்கு பாறையிலேயே செதுக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான தீர்த்தங்கரர் சிலைகளை காணலாம். அப்படியே மலை அடிவாரம் வந்தால் முருகப்பெருமானுக்காக குடையப்பட்ட கழுகாசலமூர்த்தி குடைவரை கோயில் உள்ளது. இங்குள்ள முருகன் சிலை ஒரு இயற்கையான குகைக்குள் அமைந்திருப்பது தனிச்சிறப்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு அருகிலுள்ள இந்த தளம் வெறும் வழிபாட்டுத் தலம் மட்டுமல்ல, இது தமிழர்களின் கட்டிடக்கலை அறிவுக்கு ஒரு சான்று. வட்டெழுத்து கல்வெட்டுகள் மூலம் இங்கிருந்த கல்வி மற்றும் கலாச்சாரம் பற்றி நாம் அறிய முடிகிறது. கழுகுமலைக்கு நீங்கள் சென்றிருக்கிறீர்களா? உங்கள் அனுபவத்தை கீழே கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம்.